ஒட்டுமொத்தமா இன்னைக்கு இந்த கிராமிய திருவிழா நடத்தக்கூடிய அவசியம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு ICMR உடைய டேட்டா என்னன்னா, மெடிக்கல் ரிசர்ச் டேட்டா என்னன்னா சொல்லுதுன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு, மால்நியூட்ரிஷன் நிறைய இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதோட விளைவாக 25% கடந்த வருடம் வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் பெருகிட்டு வருது. அது என்ன சார் நான் கம்யூனிகபிள்? புற்றுநோய், நீரிழிவு, கருத்தரிப்புல பிரச்சனை, தோல் வியாதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நீங்க தொற்று நோய்ங்கிறது தான் நம்ம கண்டு பயந்தோம், அதை பத்தி பயப்படவே வேணாம். தொற்று அல்லாத நோயை பத்தி தான் இன்னைக்கு பெரிய பெரிய பொருளாதாரம் அதுக்குள்ள விளையாடிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, உழவர்கள் தன் பணியை சரியாக செய்யாததுதான், உழவர்களுக்கு சரியான ஆலோசனை வழங்கப்படாததினால். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இது இயற்கை விவசாயிகளுக்கு கட்டுப்படுத்தாது. உதயசங்கர் இப்படிங்கிறீங்கல்ல, உங்களை கட்டுப்படுத்தாது. பெருவா நீங்க எவ்வளவு டேட்டா அமைச்சர் கேட்கிறாங்க, எவ்வளவு பேர் இயற்கை விவசாயிகள் இருக்கீங்க அப்படின்னு. ரொம்ப ரொம்ப பர்சன்டேஜ்ல கம்மியா இருக்கிறதுனால அவங்க ஜிடிபியை பத்தி பேசுறப்ப அதற்காக நம்ம ஃபர்னிஷ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். நீங்க ஒரு கையாட்டினீங்கன்னா நான் அதுக்குள்ள வர்றப்ப நேரம் போயிடுது. அதனால தயவு செஞ்சு அது மாதிரி செய்யாதீங்க. அதை பத்தி என்ன அப்புறம் கேட்க நான் சொல்றேன், எல்லா டேட்டாவும் இருக்கு. நான் வந்து பிராக்டிஷனர், அதை சொல்லிடுறேன். நான் இயற்கை விவசாயத்தை இங்க நான் இருக்கேன்னு இல்லை, இப்ப ஆட்சியர் அவங்க ஐயா பக்கத்துல எல்லாம் இருக்கேங்கிறதுனால இல்லை, நான் வயக்காட்டுல இறங்கி வேலை செய்யறவன். அதே மாதிரி என்கிட்ட விளையிறத, எனக்கு 25 ஏக்கர் நிலம், நானே தான் விற்கிறேன், வேற எங்கேயும் நான் விற்கிறது கிடையாது. I am marketer. அதனாலதான் நான் சொல்றப்ப சொல்றேன், a farmer should be a traderன்னு சொல்றேன். அதுக்குதான் இந்த மாதிரியான கூட்டம். அதோட எக்ஸ்டென்ஷனா நான் ட்ரெடிஷ்னல் நேச்சுரோபதிஸ், நான் செலிபிரிட்டிஸ் மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சாதாரண மனிதருக்கும் எல்லாருக்குமே வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து என்னுடைய மருத்துவ மையமே வெல்னஸ் சென்டர் தஞ்சாவூர்ல இருக்கு. என் பையனும் naturopathy டாக்டர். அவங்களுக்கு நான் சொல்றதே, ஒரு பேஷண்ட் 5 வாட்டி தான் அவங்கள்ட்ட பேஷண்ட் ஆகணும், 6வது வாட்டி நண்பரா வரணும். இல்லைன்னா மருத்துவம் தப்பு, இல்லைன்னா கடையை சாத்திரு. இது வந்து லைஃப் டாக்டர், ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு வச்சுக்கிறதுக்குலாம் வேலை இல்லை. மண் வாசனை இல்லாத மண்ணுல விளைஞ்சிச்சுன்னா நோயை உண்டு பண்ணும், ஊட்டச்சத்து இருக்காது. Food should be localized சொல்றோம். உள்ளூர் உணவு மட்டும்தான் ஊட்டம் நிறைந்ததா இருக்கும். உள்ளூர் உணவு மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு பூரணமா இருக்கும். இதை தயவு செய்து அறிவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க லண்டன்ல பிறந்திருந்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் சாப்பிடுங்க. தமிழ்நாட்டுல பிறந்திருந்தீங்கன்னா எள்ளு எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் தான், வேற எண்ணெய் கிடையாது. எண்ணெய் சாப்பிடாம இருந்தா உத்தமம், சாப்பிட்டா செக்கில் ஆட்டி சாப்பிட்டீங்கன்னா மத்தியமம். ரிஃபைண்ட் ஆயில் சாப்பிட்டீங்கன்னா அதர்மம். நீங்க தான் முடிவு பண்ணணும் சாப்பிடணுமா வேணாமான்னு.
2004 அரிசிக்கான year, the year of rice, Oryza sativa வந்து 2004. 2016 பல்சஸ், பருப்பு வகைகளுக்கான வருடம். 2021 கறிகாய்களுக்கான வருடம், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். 2023 சிறுதானியத்துக்கான வருடம். இந்த நாளை மட்டும் ஏன் சொல்றேன், மற்றதெல்லாம் எடுத்துட்டேன்னா இந்த நாள் ரொம்ப முக்கியமானது. ஒரு அரிசி சாப்பிடணும்னா அது பருப்போட சேர்த்து சாப்பிடணும். அரிசி சாப்பிடணும்னா பருப்பு காய்கறியோட சேர்த்து சாப்பிடணும். தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நெருக்கடி என்ன? நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டியோடைய 2013 ஆக்ட் படி இருக்கிறதுல 2022 ஃபோர்டிஃபைட் ரைஸ் கொடுக்கணுங்கிற ஒரு இடைச்சர்களாக ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த பொறுப்பு அவங்களுக்கு? உணவில் ஊட்டம் இல்லை, கால்சியம் இல்லை, அயன் இல்லை, பாஸ்பரஸ் இல்லை, ஜிங்க் இல்லை, இதுக்காக ஃபோர்டிஃபைட் பண்றாங்க. பயோடைவர்சிட்டின்னு சொல்றோம் இல்லையா, பல்லுயிர் பெருக்கம்னு, அது இருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. மோனோகிராப்பிங்கிறதுனாலதான் இவ்வளவு விஷயம். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயத்த ஐயாக்கெல்லாம் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்றதுக்கு வந்தேன். அரிசி என்பது ஆகச்சிறந்த மருந்து. அரிசி இல்லாத சமூகம் அழிந்து கூட விடும்னு நான் பதிவு பண்றேன். ஆனா அது என்ன அரிசி? ஜிஐ பத்தி பேசுறாங்க. இதை ஒண்ணு சொல்லி நிறைவு செய்யணும், திரும்பி நம்ம பேசலாம். கிளைசமிக் இண்டெக்ஸ் சொல்றோம். நிறைய பேர் வந்து ஆய்வுபடுத்தி ஆவணப்படுத்தி பேசுறாங்களா, இல்ல ஒவ்வொரு கூட்டத்தில இருந்து தரவுகளை வாங்கி பேசுறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆவணப்படுத்தின விஷயங்கள்ல இது வரைக்கும் 8 அரிசியை ஆவணப்படுத்தி இருக்கு. 8 ரைசஸ். ஒன்னு கருங்குருவை, அடுத்தது குள்ளங்கால், குடவாழை, மாப்பிள்ளை சம்பா, பெருங்கால், நீலஞ்சம்பா, காலா நமக், கருப்பு, அதான் கவுனி, கருப்பு கவுனி இல்ல கவுனி. ஏன்னா கவுனியில எவ்வளவு இருக்குன்னா கவுனின்னு ஒண்ணு இருக்கு, கருப்பு கவுனின்னு ஒண்ணு இருக்கு, சிகப்பு கவுனின்னு ஒண்ணு இருக்கு, பர்மா கவுனின்னு ஒண்ணு இருக்கு. இதுல ஆகச்சிறந்த ஊட்டம் பர்மா கவுனியில தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது கருப்பு கவுனி. ஆனா நம்மளுடைய அரிசி எது தெரியுமா? இது எல்லாத்த விட எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னே ஒண்ணுல உட்கார்ந்து இருக்கு, அது கருங்குருவை. எங்க போச்சு அது? மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரங்கில் 100 அரிசி வகைகளை ஆவணப்படுத்தியிருக்காங்க மேனகா அவங்க. அதே மாதிரி 100 விதமான காய்கறிகளை பிரியாவுடைய உதவியோட அதையும் பயன்படுத்திருக்காங்க. 100 வெஜிடபிள்ஸ், 20 விதமான பருப்பு வகைகள். அப்ப ஒரு அரிசி என்பது காய்கறிகள், பருப்பு, இதை இணைந்த ஒரு இதா இருக்கணும். அதை எப்படி சாப்பிடுறது, என்ன சாப்பிடுறது, எந்த அரிசி சாப்பிடுறது, எதை பார்த்தாலும் ஏதாச்சும் ரெண்டு மேடையில ஒரு அரிசியை பேச்சாச்சுன்னா அதை பத்தி நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகக்கூடாது.
அரிசினாலே that should be traditional unpolished. அந்த மண்டையில வச்சுக்கணும். அது வெள்ளையில இருக்கு, ஜெனட்டிக் கலர் வெள்ளையில இருக்கு, கருப்புல இருக்கு, பழுப்புல இருக்கு, சிகப்புல இருக்கு, பச்சை இருக்கு, ஜெனட்டிக் கலர் பச்சை இருக்கு, மஞ்சள் இருக்கு. அப்ப எது எப்ப கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க. இல்ல சுண்டல் மாதிரி வச்சுக்கிட்டு அவிச்சு சாப்பிடுங்க. அதோட சிறுதானியத்தையும் சேர்த்துக்குங்க, அரிசியும் சிறுதானியத்தையும் சேர்த்துங்க, அதோட வெஜிடபிள்ஸ் போடுங்க, கூட்டாஞ்சோறு சாப்பிடுங்க, டெய்லியே கூட்டாஞ்சோறு, தினசரியே சின்ன பிள்ளைங்களா இருக்கலாமே. நண்பர்களே, உடல் வேண்டும் என்றால் உயிர் வேண்டும், உயிர் வேண்டும் என்றால் உணவு வேண்டும். உணவு என்பது ஊட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அதற்கான இந்த கூட்டம் நீடு வாழ்க்கை நிறைவு மகிழ்ச்சி.